ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி நம்ம Adhru சேனலில் aylameen fry தான் பார்க்க போகிறோம். aylameen மசால் பரட்டி வறுக்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். aylameen கொஞ்சம் கேஸு, ஆனால் அதுக்கு தகுந்த மாதிரி நம்ம அதுக்கு மசாலா சேர்த்திக்கலாம். பாருங்கள், மீன் வாங்கிட்டு சூப்பராக இருக்கும். இதில் செதில்லாம் இருக்காது. இதில் பாருங்கள், வால் கட் பண்ணி தலை கட் பண்ணி எடுத்து உள்ளே இருக்க குடல்லாம் எடுத்தால் போதும். அதனால் நான் வாங்கி நானே க்ளீன் பண்ணேன். க்ளீன் பண்ண வீடியோ போடலை, ஒரு தனியாக மீன் கழுகுற வீடியோ போடுறேன் நான். பாருங்கள், இந்த மீனெல்லாம் க்ளீன் பண்ணிட்டு வந்துடலாம். பாருங்கள், இந்த மாதிரி க்ளீன் பண்ணி உள்ளே இருக்கிறதெல்லாம் எடுத்து இந்த மாதிரி கீறி வச்சுருக்கேன். ரெண்டு சைடும் நான் சுத்தமாக கழுகி எடுத்துகிட்டு வந்தாச்சு. பாருங்கள், இனி இதுக்கு தேவையான மசாலா நம்ம ரெடி பண்ணிடலாம். வாங்க, அதுக்கு என்னெல்லாம் தேவைன்னு பார்த்துருவோம். இதுக்கும் நான் குருமிளகு பொடி ஒரு ஸ்பூன் பெரிய ஸ்பூன் எடுத்திருக்கேன். மஞ்சத்தூள், உப்பு, வரமிளகா பொடி கொஞ்சம் ஜாஸ்தி எடுத்திருக்கேன், நல்லா காரமாக இருக்கணும்னு. இஞ்சி பூண்டு பேஸ்ட் எடுத்திருக்கேன். லெமன் ஒன்று எடுத்திருக்கேன், கருவேப்பிலை எடுத்திருக்கேன். இது எல்லாத்தையுமே நம்ம வந்து மசாலா ஒன்றா போட்டு கலக்கலாம். ஒரு சட்டியில் மஞ்சள், மிளகாத்தூள், உப்பு தேவையான அளவுக்கு, மஞ்சத்தூள், இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு, கருவேப்பிலை, குருமிளகு எல்லாத்தையும் போட்டு நம்ம லெமனை புழிஞ்சு நல்லா மிக்ஸ் பண்ணலாம். லெமன் எப்போவுமே நீங்கள் ம மீனில் சேர்த்துனீங்கன்னா கவிச்ச ஸ்மெல்லே இல்லாமல் நமக்கு சாப்பிட்றதுக்கு மப்பு இல்லாமல் இருக்கும். இல்லாட்டி ஒரு பீஸ் சாப்பிட்டாலும் ஒரு மாதிரி திகட்டுற மாதிரி இருக்கும், அதெல்லாம் இருக்காது. இந்த மாதிரி எல்லாத்தையும் மிக்ஸ் பண்ணிடலாம். மிக்ஸ் பண்ணி லேசாக தண்ணி தெளித்து அந்த மசாலா கொல கொலன்னு ஆக்கிடலாம். எல்லாம் ஒன்று சேர்த்தி கையில் சும்மா லேசாக ஒரு ஒரு ஸ்பூன் தண்ணி ஊற்றி தண்ணி தெளித்து பரட்டி வச்சிடலாம். இந்த மீனில் தண்ணி வராது, ஏன்னா தோல் செதில்லாம் கிடையாதனால இந்த மீனில் வந்து முழுக்குன்னு இருக்கும், அதனால் தண்ணி இருக்காது. இந்த மாதிரி கேப்புகளெல்லாம் லேசாக மசாலா தேய்ச்சிட்டு நம்ம எல்லா பக்கமும் உள்ளே எல்லாம் மசாலா நல்லா பெரட்டிடுவோம். நானே வீடியோ எடுக்கிறதுனால எல்லாம் தனித்தனியாக காமிக்க முடியாது, எல்லாத்தையும் மசாலா பெரட்டி உங்களுக்கு மொத்தமாக காமிக்கிறேன்.
எல்லா மீனையும் போட்டு நம்ம மசால் பரட்டிட்டு வந்துடுவோம். பாருங்கள், இந்த மாதிரி எல்லா மசாலையும் அதுக்குள்ளே அடங்குற மாதிரி நல்லா எல்லாம் பெரட்டி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இதை வந்து நம்ம ஒரு ப்ளே பிளேட்டில் வச்சு அடுக்கி வச்சு ஒரு அரை மணி நேரம் நம்ம ஊற விட்டுறலாம். மூடி வச்சுருவோம். பாருங்கள், இந்த மாதிரி வச்சு நம்ம மூடி வச்சிடலாம். ஒரு அரை மணி நேரம் கழித்து எடுக்கலாம். அந்த மசாலா அப்படியே நல்லா பிடிச்சி உப்பு காரமெல்லாம் மீனில் பிடிக்கும். மூடி ஒரு ஓரமாக வச்சுருவோம். அரை மணி நேரத்துக்கு அப்புறம் எடுப்போம். எடுத்துட்டு நம்ம இதை வந்து ஒரு தோசைக்கல் வச்சு நம்ம போட்டு எடுத்துடலாம். பாருங்கள், தோசைக்கல் காய வச்சுருக்கேன். எண்ணெய் விட்டு போட்டு எடுத்துருவோம். எல்லா மீனும் ஒன்றா போட முடியாது, ரெண்டு மூணெல்லாம் தான் போட முடியும். ஃபஸ்ட்டு ஒரு மூணு மீன் போடுவோம். ரெண்டு ஸ்பூன் எண்ணெய் விட்டுருக்கேன். நம்ம நம்ம இஷ்டம் எண்ணெய் ஏது என்னென்னா, தேங்காய் எண்ணெயில் பொதுவாக மீன் வறுத்தா ரொம்ப நல்லாயிருக்கும். உங்களுக்கு எந்த எண்ணெய் தேவையோ அந்த எண்ணெய் ஊற்றிக்கோங்க. ஆயில் ஊற்றுறவங்க ஊற்றிக்கலாம், தேங்காய் எண்ணெய் ஊற்றுறவங்க ஊற்றிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி ஒவ்வொரு மீனாக போட்டு மூணு மீன் நான் ஃபஸ்ட் டைம் போடுறேன். நல்லா சேர்த்து வச்சுருவோம். மேலால் கொஞ்சம் ஆயிலோ தேங்காய் எண்ணெயும் விட்டுருவோம். கல் சூடாயிருச்சு, கம்மி பண்ணிடலாம். திருப்பி போட்டுடலாம். அடியில் நல்லா வெந்திருக்கு. இந்த மாதிரி திருப்பி போட்டு அந்த சைடும் நல்லா வேகட்டும். இந்த மாதிரி பத்து நிமிஷம் ஆனதுக்கப்புறம் மறுபடியும் இந்த மீனெல்லாம் ஓரமாக நம்ம தள்ளி வச்சுட்டு அந்த ரெண்டு பீஸ் மீன் இருக்குது பாருங்கள், அந்த மீனை நடுவில் போட்டு விட்டுறலாம். சிம்மில் வச்சு பொறுமையாக கொஞ்சம் நேரம் வேகட்டும்னு விட்டுறணுங்க. திருப்பி திருப்பி போட்டுக்கிட்டே இருந்தோம்னா உடஞ்சிரும். இந்த மாதிரி ரெண்டு சைடும் திருப்பி திருப்பி போட்டு ஒரு மாதிரி நல்லா ஃப்ரை ஆனதும் ஓரமாக அப்படி மீன் தோசைக்கல்லையே ஓரமாக வச்சுருவோம். ஏன்னா அது முருகிறதுக்கு நேரமாகும். அதனால் அது ஓரமாக அந்த சூட்லேயே வேகட்டும். அப்புறம் ரெண்டு மீன் இருக்குது பாருங்கள், அந்த மீனை நடுவில் போட்டு விட்டுறலாம்.
மீன் பொதுவாக வந்து உடம்புக்கு ரொம்ப நல்லதுங்க. சிக்கன் மட்டன் எல்லாம் காட்டியும் மீன் தான் ரொம்ப நல்லது. எல்லாருமே சாப்பிட்லாம். இது இந்த மாதிரி எண்ணெய் ரொம்ப கம்மியாக ஊற்றி இந்த மாதிரி ஃப்ரை பண்ணி சாப்பிடுங்க, ரொம்ப நல்லது. இதே வந்து ஊற வச்சிங்கன்னா மசாலாலாம் பிடிச்சி நல்லாயிருக்கும். நடுவில் போட்டிருக்கிறதும் நல்லா அடியில் வெந்திருக்கு. நம்ம வந்து அதையும் திருப்பி போட்டுருவோம். திருப்பி போட்டு இந்த மீன் நம்ம ஃபஸ்ட்டு போட்ட மீன்லாம் நிற்க வைக்கணும். இடையில கேப்பில் கேப்பில் நிற்க வைக்கும்போது அந்த நடுவுலையும் கூட இந்த மசாலா இருக்கிறது வந்து வெந்துடும். பாருங்கள், இந்த மாதிரி நிற்க வச்சு திருப்பி திருப்பி போட்டு எங்கெல்லாம் வேகலையோ அந்த பாகமெல்லாம் திருப்பி திருப்பி இந்த மாதிரி நிற்க வச்சு வேக வைக்கும்போது எல்லா அங்கேயும் நல்லா ஃப்ரை ஆயிரும். பாருங்கள், சூப்பராக ஃப்ரை ஆயிடுச்சு. நல்லா டேஸ்ட்டாக இருக்கும் இந்த மீன். கேஸுன்னு சொல்லி யாரும் சாப்பிட மாட்டாங்க, ஆனால் நல்லா டேஸ்ட்டு. நம்ம அதுக்கு தேவையான இஞ்சி பூண்டெல்லாம் நம்ம சேர்த்துக்கிட்டோம்னா நமக்கு கேஸ் ட்ரபிள் பிரச்சனை வராது. நம்ம இது ஒரு மீன் இருந்தால் போதும், நல்லா சாப்பிட நிறைய சாப்பாடு உள்ளே போகும். அதுக்கு நான் மே மேலால் எல்லா மீனுக்கும் எப்போவுமே நான் அப்படி தான் பண்ணுவேன். கொஞ்சம் குருமிளகு பொடி தூவி நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிடலாம். அதை அப்படியே ஒரு வாழை இலையில் ஒரு ஹாட் பாக்ஸில் வாழை இலை போட்டு அதில் ஒவ்வொரு மீனாக நான் அடுக்கி வச்சுருக்கேன். பாருங்கள், இந்த மாதிரி எப்போவுமே என்ன எந்த இது நம்ம நான்வெஜ் செய்கிறனாலும் நான்வெஜ்ஜில் வச்சிங்கன்னா அது ஒரு ஃப்ளேவர் வேறு மாதிரி இருக்கும், நல்லாயிருக்கும். இலை வச்சு சாப்பிட்றதும் ரொம்ப நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்கள், இந்த மாதிரி எல்லாம் அடுக்கி வச்சிட்டேன். இதுக்கு வந்து நான் மேலே வந்து பெரிய வெங்காயம் ஸ்லைஸ் ஸ்லைஸாக அறுத்துட்டு ரவுண்ட் ரவுண்டாக இருக்கிறதெல்லாம் மேலே வச்சு லெமன் வச்சுருக்கேன். நம்ம சாப்பிடும்போது அந்த சின்ன பெரிய வெங்காயமும் அந்த லெமனும் புளிஞ்சு சாப்பிடும்போது இன்னும் டேஸ்ட்டாக இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Adhru சேனலை நீங்கள் ஃபஸ்ட் டைம் பார்க்குறவங்களா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்கிற ஆளுங்கிற பெல் பட்டன் அமுத்துங்க. அப்போ தான் என்னோடய வீடியோ உடனுக்குடன் பார்க்க முடியும். Thank you.